நன்றி கூற இருக்கிற நிம்மதி அவர்களே, முன்னிலையிட்டிருக்கிற சகோதரர் பாண்டியன் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, அண்ணன் கல்யாண் அவர்களே, குருசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலையை திறக்க இருக்கிற தமிழர் தலைவர் மாண்புமிகு ஐயா ஆசிரியர் அவர்களே, பெரியார் சிலையை திறக்க இருக்கிற எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற உறுப்பினர் என் அன்பிற்கினிய சகோதரர் தோழர் திருமாவளவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற போக்குவரத்து துறை அமைச்சர் அன்பிற்கினிய மாண்புமிகு சகோதரர் சிவசங்கர் அவர்களே, உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு தம்பி முனைவர் கோவி செழியன் அவர்களே, ராஜா நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, மாநிலத்தின் துணை மேயர் தம்பி சுப தமிழன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் கல்யாணசுந்தரம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்திருக்கிற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தமிழகத்தில் எங்கும் நடைபெறாத ஒரு நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடைபெற வேண்டும் என்ற வெகு நாட்களாக இந்த முயற்சி எடுக்கப்பட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவருடைய இனத்த மக்கள் மட்டும் கொண்டாடுகிற ஒரு நிலை மாற வேண்டும். தந்தை பெரியாருடைய நினைவை திராவிட இயக்கங்கள் மட்டும் கொண்டாடுவது மாறப்பட வேண்டும். இந்த இரண்டு புரட்சியாளரும் அடித்தட்டு மக்களை உயர்த்துவதற்காக பிறந்து வளர்ந்திருப்பவர் தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும். தந்தை பெரியார் தமிழகத்தினுடைய தலைவர், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அகில இந்திய தலைவர். ஆக அந்த இருவரும் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து நம்மை போன்றவர்களை முன்னோக்கி எடுத்து கொண்டு போற ஒரு தலைவர்கள் மறைந்திருந்தாலும் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பேசப்படுவார்கள். இந்த மண்ணிலே தான் மாமன்னன் ராஜராஜ சோழன் பிறந்தார், வளர்ந்தார், மறைந்தார். இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு கழித்தும் அவரை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவருடைய நிர்வாக திறமையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று தந்தை பெரியாரையும் டாக்டர் அம்பேத்கரையும் இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் இந்த உலகம் பேசும் பேசும் பேசிக்கொண்டே இருக்கும்.
அந்த அளவில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இது தமிழகத்தில் இனி எங்கு பார்த்தாலும் இருவரையும் தனியாக பிரித்து பார்க்காமல் இருவரையும் ஒன்றாக சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அனைத்து கழக தோழர்களும் செய்ய வேண்டும் என்கிற அந்த உயரிய சிந்தனையில் தான் இன்றைக்கு இரண்டு பெரும் தலைவர்களை நான் ஒன்று சேர்த்திருக்கிறேன். நிச்சயமாக வருங்காலத்தில் இது நடைபெறும். இப்படிப்பட்ட அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகளை உயர்த்திருக்கக்கூடிய இரண்டு தலைவருடைய இன்றைக்கு பேசிக்கொண்டே இருக்கோம் என்று சொல்லி.